DIVINE Maruthuvam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, எம்டி சித்தா. நம்ம என்னதான் உணவு சாப்பிட்டாலும் எனக்கு வெயிட் கெயின் ஆகலைன்னு ஒரு சிலர் இருப்போம். குழந்தைகளுக்கும் நான் சத்தான ஆகாரம் தான் கொடுக்குறேன், ஆனா வெயிட் கெயின் ஆக மாட்டேங்குது. ஜிம் போறவங்க ஒரு சிலருக்கு அதிகமான புரோட்டீன் டயட் தேவைப்படும். ஸோ எக்ஸசைஸ் வந்து ஆர்டிஃபிஷியலா வேற ஏதாவது நான் புரோட்டீன் ட்ரிங்க் ட்ரிங்க் எடுக்கிறேன்னா இதனால சைடு எஃபெக்ட்ஸும் நிறைய பேருக்கு ஏற்படும். ஆஹ் ஒரு சிலருக்கு, வயதானவர்களுக்கு ஒரு சிலருக்கு மூட்டுகளில் அதிகமான வலி, லிகமெண்ட் டேர் ஆகுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். ஆஹ் சில பெண்களுக்கு மெனோபாஸ் டைம்ல மசில் கிராம்ஸ் ஏற்படுது, உடல் முழுவதுமே ஒரு வலி, மயஸ்தீனியா கிரேவிஸ் அப்படின்னு சொல்ற கண்டிஷனோ இல்ல ஃபைப்ரோமயால்ஜியான்னு சொல்ற கண்டிஷனோ நிறைய பேருக்கு இருக்கும். இது இரண்டுமே தசைகளில் ஏற்படக்கூடிய வலிகள். ஆஹ் நமக்கு எந்த இடத்துல வலி இருக்குன்னே நமக்கு தெரியாம உடல் முழுவதும் ஒரு வலி இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு கையில ஆர்ம்ஸ்ல வலிக்குது, நெக்ஸ்ட் டே எனக்கு வந்து பேக் பெயின் இருக்கு, தைஸ்ல பெயின் இருக்கு, திரும்ப எனக்கு வந்து ஷோல்டர்ல பெயின் இருக்குன்ட்டு இந்த பெயின் வந்து ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்குது. இந்த மாதிரி தசைகள் சார்ந்து வரக்கூடிய வலிகளுக்கு நம்ம தசைகளை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு மிக எளிமையான ஒரு முறை தான் இப்ப நம்ம சொல்ல போறோம். பொதுவா முளை கட்டிய பயிறு தானிய வகைகள் நம்ம சாப்பிடும்போது அதிகமான பலனையும் புரோட்டீன் சத்தையும் நமக்கு கொடுக்குது. நம்ம உடல் சரியா இயங்குறதுக்கும், நம்ம ஹேர்ல இருந்து நம்ம உடலோட கண்கள், ஆஹ் மசில்ஸ் மசில்ஸோட ஸ்ட்ரென்தனுக்கும், டைஜஷனுக்கு, உடலோட வளர்ச்சிக்கு புரோட்டீன் ரொம்ப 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 முக்கியம். அந்த மாதிரி அந்த புரோட்டீன் நம்ம சரியான விகிதத்தில் எடுக்கும் பொழுதுதான் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சொல்லலாம். நம்ம காலப்போக்கில் மறந்த இரண்டு விஷயங்களை பத்தி தான் இப்ப நான் சொல்ல போறேன். ஒண்ணு கருப்பு எள்ளு, இன்னொன்னு கருப்பு உளுந்து. இது இரண்டிலுமே அதிகப்படியான protein, calcium, iron, zinc, magnesium, உடலுக்கு தேவையான அனைத்து தாதுக்களுமே சத்துக்களுமே இதுல இருக்கு. நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா தெரியும், எத்தனை பேர் நம்ம தினமும் எள்ளு சாப்பிடுறோம், எத்தனை பேர் நம்ம தினமும் கருப்பு உளுந்து சாப்பிடுறோம்ன்றது நமக்கே தெரியாது. யாரும் இப்ப பயன்படுத்துறதும் கிடையாது. இத நம்ம உணவு முறைகள் டெய்லி ரெகுலரா ஃபாலோ பண்ணும்பொழுது அதிகமான உடல் பலத்தை நம்ம அடைய முடியும். இதை எப்படின்னா, ஒரு நாள் முன்னாடி நாளே இதை ஆஹ் ஒரு இரண்டு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்தும் இரண்டு ஸ்பூன் அளவுக்கு எள்ளும் நம்ம தண்ணீர்ல ஊற வைத்து இரவு நேரத்துல இதை வந்து ஒரு வெள்ளை துணியில நல்லா முடிச்சு எடுத்து வச்சோம்னா காலையில இதுல இருந்து முளை கட்டி வெளியில வந்திருக்கும். முளை கட்டிய இதை நம்ம சாப்பிடும்பொழுது அதிகமான பலனை கொடுக்கும். இதை எப்படி நான் எடுத்துக்கலாம்னா, இந்த முளை கட்டிய இந்த இரண்டையுமே எள்ளையும் சரி கருப்பு உளுந்தையும் சரி நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இதுல கொஞ்சம் கேரட் துருவி போட்டுக்கலாம். நமக்கு இதுல என்னென்ன சேர்க்கணுமோ அந்த மாதிரி இதுல சேர்த்துக்கலாம். மாதுளை கொஞ்சம் சேர்த்துக்கிறது, தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் எலுமிச்சை சாறு விட்டு இதை நம்ம நல்லா கலந்து நம்ம ஆஹ் காலையில பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி எடுக்கலாம். இல்ல குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்நாக்ஸ் மாதிரியோ இல்ல ஆஃபீஸ் நம்ம போகும்போது ஒரு பாக்ஸ்ல போட்டு எடுத்துட்டு போகலாம். காலையில ஒர்க் அவுட்ஸ் பண்றவங்க நிச்சயமாக இதை வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு சாப்பிடலாம்.
சாப்பிட்டுட்டு நம்ம ஒர்க் அவுட்ஸ் பண்றோம், எக்ஸசைஸ் பண்றோம்னா அதிகமான புரோட்டீனை நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி சிவியரா ஹேர் லாஸ் இருக்கு, புரோட்டீன் இல்லாம இருக்கு எனக்கு உடல்ல, ரொம்ப ட்ரை ஸ்கின் இருக்குன்றவங்களும் இதை ஃபாலோ பண்ணலாம். பெண்களுக்கு மெனோபாஸ் டைம்ல ஏற்படக்கூடிய அதிகமான உதிரப்போக்கு ஆஹ் இதையும் குறைக்கும். ஆஹ் முதல் முறையில் பருவத்தை அடைந்த பியூபர்ட்டி அட்டன் பண்ண பெண்களுக்கு இது மிக சிறந்த ஒரு உணவு. இதுல கொஞ்சம் கருப்பட்டி ஆஹ் கருப்பட்டியோ அல்லது வெல்லமோ தேங்காய் துருவலோடு சேர்த்து கொடுக்கும் பொழுது அதிகமான ஆற்றல் நமக்கு கிடைக்கும். தினமும் காலையில நம்ம இந்த மாதிரி தானியங்களை முளைக்கட்டி சாப்பிடுறது வழக்கத்துல இருக்கிறவங்க நிச்சயமாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. உடலுக்கு தேவையான அதிகமான புரோட்டீனும் அதிகமான ஒரு ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு ஃபுட்டாக இது இருக்கும், ஒரு உணவாக இது இருக்கும். நிச்சயமாக இதை பயன்படுத்துங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.